ஹலோ எவ்ரிவன், நான் உங்க டாக்டர் வினோதினி, Sumathi Homoeo கிளினிக்ல இருந்து பேசுறேன். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பேஷண்டோட ரிவ்யூ பத்தி தான் பார்க்க போறோம். ஆம், இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறவங்க வந்து ஃபைப்ராய்ட் பேஷண்ட். நம்ம கிளினிக்ல வந்து ஒரு மூணு மாசமா ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இவங்களோட பேஷண்டோட ரிவ்யூவே நம்ம டைரக்டா கேட்போம். அவங்க எந்த அளவுக்கு வந்து ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, எந்த அளவுக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் கியூர் ஆயிருக்காங்க அப்படின்றத கேட்போம்.
வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம், ஃபைப்ராய்டு இதுங்களுக்கு நான் வந்தேன்.
ம்
ஆனால் இப்போ வந்து இங்கே வந்து பார்த்ததுக்கு வந்து எனக்கு க்யூர் ஆன மாதிரி இருக்குது. அந்த வலி எதுவுமே இல்லை, நல்லா கிளியராக இருக்குது.
ம்
அப்புறம் வந்து இந்த அல்சர் கம்ப்ளைண்ட்டு, மற்றபடி இந்த ஓசிடி ப்ராப்ளம் இதுங்களுக்கெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம் இதுக்கு முன்னாடி ஃபைப்ராய்டுக்கு எங்கெங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க?
மெடிசன் இருக்கும். ஃபைப்ராய்டுக்கு வந்து கிளினிக்கில் எடுத்திருக்கேன், மதுரையில் எடுத்திருக்கேன். ஆனால் வலி நிற்கலை, வலி நிற்கலை, ஓவராக தான் வலி இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம் வலினா எந்த மாதிரிலாம் வலிக்கும்?
அதாவது எந்திரிச்சு நடக்கவே முடியாது, அப்படியே சுருள்றது மாதிரியே, ஒரு பாத்ரூம் கூட போக முடியாது, அந்த அளவுக்கு வலி இருக்கும்.
ம் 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 ஓகே.
ஆனால் இப்போ வந்து கிளியர் ஆயிடுச்சு, அப்படி எதுவும் வலிலாம் இல்லை.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
பீரியட்ஸ் ப்ராப்ளம் கரெக்டாக இருக்கு. ம் ஆ அதாயிடுச்சு, கரெக்ட் இல்லை.
இப்போ வந்து நார்மல் ரெகுலர் பீரியட்ஸ் ஆயிடுச்சு. ஓகே, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஓகே, ரிவ்யூ கேட்டிருப்பீங்க. ஆஹ் இந்த பேஷண்ட் நம்ம கிட்ட எதுக்காண்டி வந்தாங்கன்னா, பீரியட்ஸ் அப்ப வந்து ஆஹ் ரொம்ப வந்து பயங்கரமா பெயின் இருக்கும். அவங்களால எந்திரிச்சு பாத்ரூம் கூட போக முடியாது, அந்த அளவுக்கு சுருண்டு படுத்திருப்பாங்க. கண்டிப்பா வந்து அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் பக்கத்துல போய் ஒரு ஹார்மோன் இன்ஜெக்ஷன், ஒரு டேப்லெட் எடுத்தா மட்டும்தான் அவங்களால ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியும். எங்கெங்கயோ ட்ரீட்மெண்ட்டும் பார்த்திருக்காங்க, ஆனா எங்கேயுமே வந்து கியூர் இல்ல அப்படின்ற மாதிரியே அலோபதியில சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கிட்ட வந்திருக்காங்க. ஆஹ் வந்து ஒரு மூணு மாசம் தான் இருக்கும். கம்ப்ளீட்டாவே அவங்களுக்கு வந்து இப்ப நார்மலா இருக்காங்க. எந்த ஒரு பெயின் எதுவுமே இல்ல, நார்மலா இருக்கேன்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்தது ஃபர்ஸ்ட் மந்த்ல இருந்தே நம்ம வந்து மெடிசன் கொடுத்ததுல இருந்தே அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாவே எந்தவித ப்ராப்ளமும் இல்ல. ஃபைப்ராய்டுமே நல்லாவே அவங்களுக்கு வந்து நல்லா சுருங்கிருச்சு. ப்ளீடிங் எக்ஸசிவா இருக்கும், அடிவயிறு பெயின் இருக்கும், ஆஹ் குறுக்கு வலி இருக்கும், ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும். அவங்களுக்கு வந்து ப்ளீடிங்னா எப்படின்னா கிளாட் கிளாட்டா வந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு வந்து அவங்க ரொம்ப சிவியரா இருந்து ஒரு நாலஞ்சு வருஷமாவே ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காங்க. பட் வந்து எங்கேயுமே அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான சொல்யூஷன் வந்து கிடைக்கல. இது எதுக்கு நான் ஒரு அவேர்னஸ் காண்டி தான் போடுறேன் இதுவுமே. ஆஹ் ஏன்னா ஃபைப்ராய்டுக்கு இதுக்கு வந்து ஆப்ரேஷன் தான் இருக்கு, இல்லைன்னா வந்து கர்ப்பப்பையை வந்து எடுத்துருங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா கண்டிப்பா ஃபைப்ராய்டுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் ஹோமியோபதியில அருமையான ட்ரீட்மெண்ட் இருக்கு. பாருங்க, வந்து பாருங்க. ஆஹ் பக்கத்துல உள்ள ஒரு ஹோமியோபதி மெடிக்கல் டாக்டர்கிட்ட கூட நீங்க வாங்கி மெடிசன் சாப்பிடுங்க. எதுக்காண்டி இதை சொல்றேன்னா, கர்ப்பப்பை தான் ஒரு பெண்களோட ஒரு இதயம் மாதிரியே சொல்லலாம். அதை எடுத்துட்டாலே அவங்களுக்கு எல்லா வித சத்தும் எல்லாமே அவங்களுக்கு போயிடும். இன்னொரு விஷயம், ஃபைப்ராய்டு, பிசிஓடி இந்த மாதிரி நீர்க்கட்டி ப்ராப்ளம், இது எல்லாத்துக்குமே ஹோமியோபதியில கியூர் இருக்கு. ஆஃப்டர் ஒரு எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஃபைப்ராய்டு ப்ராப்ளம்ஸ் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் அந்த ஏஜ்ல தான் வரும். கண்டிப்பா ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுலேயே வந்து மெனோபாஸ் ஆயிடுவாங்க. மெனோபாஸ் ஆனாலே எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே தேவைப்படாது. ஃபைப்ராய்டை பொறுத்த வரைக்கும் சரி, பிசிஓடி ப்ராப்ளம், எந்த ப்ராப்ளம், ஏன்னா ஹார்மோனல் வந்து நம்ம உடம்புல சுரக்காது, ஆட்டோமேட்டிக்காவே அந்த கட்டி எல்லாமே வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதையுமே எந்த டாக்டருமே அலோபதி டாக்டர் சொல்ல மாட்டாங்க. ஸோ இதுவும் ஒருமே நீங்க தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பா கண்டிப்பா வந்து இதுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்கு, பாருங்க.